ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னதுன்னா கோளாறு திருப்பதிகம் பாடலை பற்றி தாங்க. நம்ம வந்து யாரெல்லாம் இந்த பாடலை தினமும் படிச்சுட்டு வர்றாங்களோ அவங்களுக்கு அந்த ஈசனின் அருளும் ஆசீர்வாதமும் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாகவே சனிபகவான் என்று சொன்னாலே நம்முடைய எல்லோர் மனசிலும் ஒரு இனம் புரியாத பயம் இருக்கும். அதுவும் ஏழரை சனி நடந்தால் பிரச்சனை, பாத சனி நடந்தால் பிரச்சனை. இப்படி ஜாதக கட்டத்தில் ஏதேனும் ஒரு சனிபகவான் தாக்கம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் செய்ய வேண்டிய எளிமையான ஒரு வழிபாட்டை பற்றி தாங்க நம்ம பார்க்க போறோம். தினமும் இந்த பாடலை படித்து அந்த ஈசனை வணங்கினாலே போதும், உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாமே காணாமல் தொலைந்து போகும். அதுவும் சனி பகவானை பார்த்து யார் பயப்பட வேண்டும் என்று தெரியுமா? நேர்மை இல்லாதவர்கள், பொய் சொல்பவர்கள், அடுத்தவர்களுக்கு தீங்கு நினைப்பவர்கள், அவர்கள் மட்டும்தான் சனி பகவானை பார்த்து பயப்பட வேண்டும். நல்ல நேரம் நடக்கும்போது நாம் செய்யும் தவறுக்கான தண்டனை நமக்கு கிடைக்காது. அதுவே ஏழரை சனி காலத்தில் நாம் செய்த கர்மா சரியாக வேலை செய்யும். நல்லது செய்தவர்களுக்கு ஏழரை சனி காலத்தில் சனி பகவானால் பெரிதாக எந்த பிரச்சனையும் வராது. கெட்ட விஷயங்களை செய்து கெட்ட கர்மாக்களை சம்பாதித்து வைத்திருப்பவர்களுக்கு சனி பகவானால் நிச்சயம் தாக்கங்கள் ஏற்படும். நீங்கள் செய்த கெடுதல்களை உங்களுக்கு திருப்பி கொடுத்து விடுவார். எப்போதும் நேர்மையாக நடந்து கொள்ளுங்கள். அடுத்தவர்களுக்கு தீங்கு நினைக்காதீர்கள். நீங்கள் எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, எந்த நட்சத்திரக்காரர்களாக இருந்தாலும் சரி, தினமும் சனி பகவானை நினைத்து இந்த ஒரு பாடலை படித்தாலே போதும், சனி பகவானால் வரும் துன்பங்கள் கண்டிப்பாக விலகும். கோளாறு திருப்பதிகம். வேயூறு தோழிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசாறு திங்கள் கங்கை முடிமேலணிந்தேன் உளமே புகுந்த அதனால். ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. யாரெல்லாம் தினம் தினம் இந்த பதிகத்தை படித்து அந்த ஈசனை வழிபாடு செய்கிறீர்களோ அவர்களுக்கு சனி பகவானால் மட்டுமல்ல, நவகிரகங்களின் மூலமாக எந்த ஒரு பெரிய அளவில் பாதிப்பும் வராது. அப்படியே பிரச்சனைகள் வந்தாலும் அதிலிருந்து உங்களை விடுவிக்க அந்த சிவபெருமான் ஏதாவது ஒரு ரூபத்தில் வருவார் என்பது நம்பிக்கை. இந்த பாடலை வந்து நம்ம வந்து டிஸ்பிளேலையும் கொடுக்குறோம், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறோம். இன்று வாழ்க்கையில் கஷ்டப்படக்கூடிய நிறைய மக்கள் இந்த கோளாறு பதிகத்தை படித்து அவர்களுடைய பிரச்சனையிலிருந்து வெளிவந்துள்ளார் என்று சொல்லப்பட்டிருக்கு. நீங்களும் இந்த பாடலை தினமும் படியுங்கள், நல்லதே நடக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம்.